கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா 54:14.
நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை.
நீதியினால் ஸ்திரப்பட்டிருக்கும் போது கொடுமைக்கு தூரமாவோம், பயமில்லாதிருப்போம், திகிலுக்கு தூரமாவோம், அது நம்மை அணுகுவது இல்லை. இதை குறித்து நம்ம தியானிச்சோம். இந்த நீதி எப்படிப்பட்ட நீதி? நம்முடைய சுயத்தினால் வருகின்ற நீதி இல்லை, நம்முடைய செயல்களினால் பெறக்கூடிய நீதி இல்லை, தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட நீதி. கிறிஸ்துவே நமது நீதியாக நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறார்? கொடுக்கப்பட்டிருக்கிறார். வாசிக்கலாம் 2 கொரிந்தியர் 5:21.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும் படிக்கு பாவம் அறியாத கிறிஸ்துவை நமக்காக என்ன செஞ்சாரா? பாவமாக்கினார். இந்த நீதினா என்ன அப்படிங்கிறத குறித்து பார்த்தோம். நீதிங்கிறது தகுதி, தேவனுடைய இயல்பு. ஆதாம் பாவத்திற்கு உள்ளாக சென்றதினால் அவர் மூலமாக வந்த ஒட்டுமொத்த மனுக்குலமும் பாவத்திற்கு மரித்து தான் என்ன செஞ்சோம்? இருந்தோம். பாவத்திற்கு ஒரு தண்டனை உண்டு, மரண தண்டனை உண்டு. பாவத்தின் சம்பளம் மரணம். இந்த தண்டனையை நமக்கு கொடுக்க விருப்பம் இல்லாமல் அங்கு இயேசு கிறிஸ்து மனிதனாக இறங்கி வருகிறார். இந்த பாவத்திற்கான தண்டனையை பெற்றுக்கொள்றதோட பிரச்சனை முடிந்து போறது இல்லை. மனிதனுடைய இயல்பு என்ன செய்யப்படணும்? மாற்றப்படணும். மரித்திருக்கிற இயல்பு அங்கு உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அங்கு சிலுவையில் சிந்தப்பட்டதன் மூலம் அவருடைய ரத்தம் நம்மை பாவங்களற கழுவி நம்மை நீதிமானாக என்ன செஞ்சிருக்கு? மாற்றி இருக்கிறது. நீதிமானாக மாற்றி இருக்கு அப்படின்னா தேவனுடைய இயல்பை நமக்கு அது என்ன செஞ்சிருக்கு? கொடுத்திருக்கு. தேவனுடைய உறவிற்குள் செல்ல வேண்டும் என்றால் அவருடைய இயல்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இயல்பை நமக்கு கொடுப்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? உலகத்திற்கு மனிதனாக இறங்கி வந்தார். இந்த வசனம் அதை தான் சொல்லுது. 2 கொரிந்தியர் 5:21.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். இன்னொரு வசனம் வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 1:31.
அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார்.
இயேசு கிறிஸ்துவே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். நமக்கு கொஞ்சம் நீதியை கொடுத்திருக்கிறேன்னு அப்படி சொல்லல. நம்முடைய தகுதி யாரா? இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய தகுதி. இயேசு கிறிஸ்துவே நமக்கு நீதியாக, நமக்கு பரிசுத்தத்தை அவர் கொஞ்சம் கொடுத்திருக்கேன்னு சொல்லல. இயேசு கிறிஸ்துவே நமக்கு பரிசுத்தமாக என்ன செய்யப்பட்டிருக்கிறார்? கொடுக்கப்பட்டிருக்கிறார். இதை தெரிந்து கொள்ளும் போது நம்மளால பிரச்சனைகளை தைரியமாக எதிர்கொள்ள முடியும். உங்களுடைய ஜெபத்திற்கான பதிலை அதிக நிச்சயத்தோடு உங்களால எதிர்பார்க்க முடியும். ஒரு காரியத்திற்காக ஜெபிக்கிறீங்க, ஒரு விஷயத்திற்காக தேவன் கிட்ட இருந்து நீங்க பதிலை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, 100% அதை என்னால் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற நிச்சயம் நமக்கு வருதா? இல்லை, நான் பாவியாக இருக்கிறேன், எனக்கு அவர் செவி கொடுப்பாரா, எனக்கு கொடுப்பாரா, நான் இந்த தவறுகள் எல்லாம் செஞ்சிருக்கிறேனே, அவருடைய உறவிலே நான் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த குற்ற மனப்பான்மை நமக்கு வருதா? ஒரு நிச்சயம் இருக்கிறதா? அந்த நிச்சயத்தை நம்ம பெற்றிருக்கிறோமா? ஏன்னா நம்முடைய செயல்கள் நமக்கு முன்பாக வருகிறது. தேவனுடைய உறவுக்கும் நமக்கும் இடையே அந்த செயல்கள் என்ன செய்து முன்பாக வருகிறது. இல்லை என்றால் நம்முடைய செயல்கள் நமக்கு ஒரு அதிக நிச்சயத்தை கொடுக்கிறதா இருக்குது. நான் இவ்வளவு ஜெபிக்கிறேன், இவ்வளவு நான் வேதம் வாசிக்கிறேன், இவ்வளவு காரியங்களை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அதனால நான் பதிலை பெற்றுக்கொள்வேன். இந்த ரெண்டு விதமாகவும் அந்த பதிலை நம்ம என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. இது முழுக்க முழுக்க கிருபையாக இயேசு கிறிஸ்து செய்த செயல்களின் அடிப்படையில் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நீதியில் நாம ஸ்திரப்படும் பொழுது, உறுதிப்படும் பொழுது பயம் இல்லாதிருப்போமாம். பிரச்சனை இல்லாமல் இருப்போம்னு என்ன செய்யப்படலை? சொல்லப்படலை. பிரச்சனைகள் இருக்கும், ஆனா நமக்கு என்ன வராது? பயம் வராது. கொடுமை இருக்கும், ஆனா கொடுமைக்கு நம்ம என்ன செய்வோமா? தூரமாவோம். திகில் வரலாம், திகில் நம்மை அணுகுவது இல்லை. நீதிமானுக்குரிய ஆசீர்வாதங்களை எடுத்து பாருங்க, நிறைய வசனங்கள் இருக்கு. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கலாமா, ஆனா அவை எல்லாவற்றிலும் இருந்தும் கர்த்தர் அவனை என்ன செய்கிறார்?
விடுவிக்கிறார். நீதிமான்களுடைய எலும்புகளில் ஒன்றாகிலும் முறிவுபடுவது இல்லை. நீதிமான் பனையை போல செழித்து வளருவான். நீதிமானுடைய தலையின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். இந்த நீதிமான் யார் அப்படின்னு கேட்டா நமக்கு நம்ம ஞாபகம் வருதா? தேவ மனிதர்களுடைய ஞாபகம் வருதா? பெரிய பெரிய ஊழியக்காரங்க ஞாபகம் தான் நமக்கு என்ன செய்யும்? வரும். ஆனா கிறிஸ்துவுக்குள் நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம். இதை நம்ம சிந்தனைக்கு கொடுக்கிறது தான், நம்ம செயல்கள் இதன் அடிப்படையில் அமைகிறது தான் நீதியினால் ஸ்திரப்படுறது, நீதியில உறுதிப்படுறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஏற்கனவே நம்முடைய ஆவியில நீதி உறுதிப்படுத்தப்பட்டாச்சு. வாசிக்கலாம் 2 கொரிந்தியர் 5:17.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது நாம் கிறிஸ்துவுக்குள் என்ன செய்கிறோம்? வந்து விடுகிறோம். கிறிஸ்துவுக்குள்ள உள்ள இடத்துக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம்? வந்து விடுகிறோம். அப்படி கிறிஸ்துவுக்குள்ள இருந்தோம் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கிறோமா? புது சிருஷ்டி, ஒரு புதிதாக பிறந்த குழந்தையை போல. புதிதாக பிறந்த குழந்தைக்கு எப்படி கடந்த காலம் கிடையாதோ, நம்முடைய ஆவிக்கு என்ன கிடையாது? கடந்த காலம் கிடையாது. பாவத்தின் இயல்பு கிடையாது, சாபத்தின் இயல்பு அதுக்கு கிடையாது. அது தேவனுடைய நீதியையும் அவருடைய பரிசுத்தத்தையும் பெற்றது பரிபூரணமாக ஒரு புதிய சிருஷ்டியாக அது என்ன செஞ்சிருக்கு? மாற்றப்பட்டிருக்கிறது. பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இதுதான் ஆவியில என்ன செய்யப்பட்டிருக்கு? பூரணமாக்கப்பட்டாச்சு. இந்த பூரணமாக்கப்பட்ட இயல்பை நம்ம சிந்தனைக்கு கொடுக்கிறது, அதன்படி நம்ம செயல்கள்ல செயல்படுறது. இதுதான் நீதியில் உறுதிப்படுதல், நீதியில் ஸ்திரப்படுதல். இப்படி நீதியில நம்ம உறுதிப்படும் போது, ஸ்திரப்படும் பொழுது நீதிமான் சிங்கத்தை போல் தைரியமாய் இருப்பான். எனக்கு நீதி வேணும்னு நான் ஜெபித்து கேட்க வேண்டியது இல்லை, எனக்கு இது கிடைக்குமான்னு நான் காத்திருக்க வேண்டியது இல்லை, அவருடைய இரக்கத்திற்காக நான் மன்றாடி நிற்க வேண்டியது இல்லை. ஏற்கனவே கிருபையாக சிலுவையில் என்ன செய்யப்பட்டாச்சு? கொடுக்கப்பட்டாச்சு. அவருடைய பங்கை அவர் என்ன செஞ்சிட்டாரு? செய்து முடித்து விட்டார். நம்முடைய பங்கு அதை அறிந்து கொள்வது, அதை நம்முடைய சிந்தனைகளுக்கும் செயல்களையும் செயல்படுத்துறது. இதுதான் நீதியினால் ஸ்திரப்படுதல்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.